ஜனாதிபதி தேர்தலில் பெரியோர் மாற்றம் உண்டாகி ஆட்சி மாறும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் செய்ய வைப்பான். அல்ஹம்துலில்லாஹ். எங்கட முஸ்லீம்கள் மோடேன் ஆகாமல் அல்லாஹ் ரசூலை முன்னுக்கு வச்சு இல்லை அல்லா தாலா உங்களை எல்லாரையும் விதவிதமாக சோதிப்பான். அது ஒவ்வொருத்தரும் ஒரு பிள்ளைகளாக சோதிக்கப்படும். உங்களோட ஆட்சியால் நீங்கள் வெட்டினாலும் பச்சை, வெட்டினாலும் நீளம், எங்களோட பரம்பரையே என்ன இந்த அது இதுன்னு சொல்லி இல்லாமல் அல்லாஹ் சொல்லி முன் வச்சு எங்களுக்கு செஞ்ச அநியாயம், எங்கள் முஸ்லீம்களுக்கு செஞ்ச அநியாயம், 75 வருஷமாக நாட்டுக்கு செஞ்ச அநியாயத்தை முன்னுக்கு வச்சு என்ன செய்யுங்கோ, அனுர திசாநாயக்க ஜேவிபிக்கு மாலி மாமா ஓட்டு போடுங்க. எனக்கு வல்லாஹி பில்ல 5 சதம் தந்தும் இல்லை, தண்ணி சொட்டும் குடித்ததில்லை. நான் சம்பாரித்து நான் சாப்பிட்றேன். ஆனால் இது வந்து பழிவாங்கலில் ஆட்சி மாறணும், இந்த ஸ்ரீலங்கா இருக்கக்கூடிய இந்த பைத்திய கூட்டங்கள் கொஞ்சம் போகணும். அதில் குறிப்பாக 225 பேரில் 170 சும்மே அவுட், வெளியில் போய்த்துருவாங்க. எங்கள்கிட்ட முஸ்லீம் காக்கமாரிக்கே அந்த காக்கமாரில் 20 பேரில் 15 பேர் அவங்கள வீட்டுக்கு அனுப்பியே திரு இன்ஷா அல்லா. கோட்டாப்பே விரட்டேல்மெண்டா இவங்களை விரட்டில அனுப்புவோம் இன்ஷா அல்லா. கட்டாயமாக அனுர திசாநாயக்க சலூட் அவருக்கு. என்ன எங்களோட அனுரைக்கு போட்டுருங்க. அதாவது இவ்வளோ காலமாக நான் வந்து ஜேபிக்கு ஓட் போட்டதே இல்லை, இந்த பையனை போடுற காரணம் වෙනසක් ඕනේ අපිට වෙනසක් ඕනේ. රනිල් 75ක් පව්වලා 75 பாஸ். அதாவது இவனுக்கு யார் மஹிந்தைக்கு எலும்பேலா. ஆக வாப்ப ஜனாதிபதி மகான கொண்டாயலா வசீம் தாஜ் கொண்ட குடும்பம், கொலகார குடும்பம். அங்கே வந்து அவன் பட்லந்து அங்கே கொண்டு இப்படி பார்க்கும்போது எல்லாம் கொலகாரனு. அல்லாக்கான்னு சொல்ல தங்கங்களே உறவுகளை நீங்கள் எனக்கு எப்படி வேணும்னா ஏசுங்க, இந்த பையனை அனுரைக்கு ஓட்டு போடுங்க. ஆனால் நீங்கள் சொல்ல சொல்லி இஸ்மத் மௌலவி நீங்கள் சொல்கிறீங்க சும்மா அனுரை வந்து செய்யலாட்டி செய்யலை, மொத அரகலை மொத ஷஹீத் இஸ்மத் மௌலவி தான் போதுமா? வாழ்ந்தே போதும். புள்ள குட்டிகளுக்கு நாடு ஒன்று வேணும், உருவாகணும். சரி, இந்த மலேசியா வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக செஞ்சு, கோச்சியை பாருங்கள், பஸ்ஸை பாருங்கள், ரோட்டை பாருங்கள். என்ன 75 வருஷம் என்ன செஞ்ச ஒழுங்கான ரோட்டிக்கா? ஹைவே பாருங்கள், அது ஹைவேயா? ரெண்டே ரெண்டு வாகனம் போய், அப்போ அது ஹைவே இல்லை, அது பொய்வே. வாங்க ஹைவே காட்டு இங்கே பார்க்கலாம், துபாயில் பார்க்கலாம். ஆனால் என்ன ரோட்டு போட்டால் எங்களை பாலத்தை பாருங்கள், தெமட்டகொடையில் உள்ள அந்த போக்கடியை பாருங்க. டட்லி, அதாவது டட்லி சேனாங்க சோஜம் கொத்தலா டிஎஸ்என் காலத்துலேருந்து இருக்குது. அதால் பஸ்ஸு போகணுன்னு சொல்கிறாங்க. இப்போ எப்படி இருக்குது என்ன, 3 மாதத்துக்கு ஒரு கொஞ்சம் அப்படி டச்சப் பண்ணி கொடுக்குற மறு உடையுது. எவ்வளோ சல்லி அடிக்கிறாய். அதை மூடி வச்சு கத்தி கத்தி நானும் சிராஸ் சிராஸ் என்ன சிராசி யூனுஸ் அவங்க பாய் அவங்களுக்கு பேசி கத்தின பிறகு தான் திறந்தாங்க. அதுக்கெல்லாம் எத்தனையோ எச்சி போலீஸ்காண்டெல்லாம் ஹைர், 21ஆம் தேதி அனுர ජය වේවා, JVP මාලිමාව ජය වේවා. என்னத்துக்கு? වෙනසක් ඕනේ. சரியா? அங்கட இருபது மாமால 15 பேர் பைத்துருவாங்க இன்ஷா அல்லாஹ். அது இன்ஷா அல்லாஹ் செய்வோம். ஜனாதிபதியை விரட்டின மாதிரி இவனை விரட்டுவோம். அனுரேவுடைய டேலண்ட்டு போக போக விளங்கும் இன்ஷா அல்லாஹ். பழைய சண்டை அங்கே 53 அதெல்லாம் விடுங்க. இவனு செய்யாதா, அழுகமே செய்யாதா, திகனே செய்யாத, இவனு செஞ்ச அநியாயம் போதவா, பள்ளிக்குள்ளே நாயை கொண்டாந்த போதவா, குருவானது எங்கள்கிட்ட பேருவேல ஒரு சோத்துமான சொன்னா என்ன, எங்களுக்கு வந்து கேஸ் வந்து 15,000 ரூபா போனால் பரவாயில்ல, கோட்டா வர வந்தார் வச்சாரு ஆப்பு. சரியா? அழுத்கமே பற்ற வச்சு என்ன செஞ்ச? எங்கட சல்லியாலே அவங்களுக்கு வீட்டை கட்டி கொடுத்தது. சரியா? எங்கட டெக்ஸ் சல்லியால். அந்த டைம் எங்களை வந்து இதாரு எங்களை ரணில் மாமா பிரைம் மினிஸ்டரு என்னத்தை பிடிங்கினாரு? சஜித்து ஏதா வாய் திறந்தனா இல்லை, சஜித் கோமாள் அந்த டைம்.